திருமறை குரானில் உள்ள சின்ன சூரா, ரொம்ப ரொம்ப சின்ன சூரா, வெறும் மூன்று ஆயத்துக்களை கொண்டது. ஆனால் இந்த சின்ன சூறாவை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு கிடைக்கக்கூடியது நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்குள்ள சிறப்புகளும் அருட்கொடைகளும் ஆகும். இந்த சூறாவை வழக்கமாக ஓதி வரக்கூடிய அந்த அடியானுடைய வாழ்க்கையே, அவனுடைய நிலையே உயரும் என்று மகானான அப்துல்லா இபின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். மகத்தான அந்த சூரா எதுன்னு நம்ம தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆயிஷா பிவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம், இந்த சூரா இறங்கிய பிறகு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீகு சொல்லாமல் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது என்று. இந்த ஒரு திக்ரு சொல்லாத ஒரு நாள் கூட இருந்ததில்லை அப்படின்னு. திருமறை குரானில் கடைசியாக அதுவும் முழுவதுமாக இறங்கிய ஒரு சூறாவாகும் இது. இன்ஷா அல்லாஹ் இதை வழக்கமாக ஓதக்கூடிய அந்த அடியான் ஒரு நாளும் நஷ்டமடைய மாட்டான். இதை வழக்கமாக ஓதக்கூடிய அந்த அடியானுடைய வாழ்க்கையில், அவனுடைய மனைவியில், அவனுடைய வீட்டில், அவனுடைய பிள்ளைகளில், அல்லது கணவனிடத்தில், அல்லது வருமானத்தில், அல்லது படிப்பில், அல்லது ரிஸ்கில், அப்படி எல்லா விஷயத்திலையும் அவன் ஃபத்தகை பார்ப்பான். அதாவது வெற்றியை அவன் பார்ப்பான். அப்படி ஃபத்தகும் வெற்றியையும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு சின்ன சூரா. அல்லாஹு தாலா இதை ஓதுவதற்கு நமக்கு பாக்கியம் செய்வானாக. வீடியோ முழுவதுமாக கேளுங்கள். இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா. அஹூது பி கலிமாத்துல்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. அல்லாஹு தாலா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்தில் வந்த சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் பொறுத்து நமக்கு மன்னிப்பு வழங்குவானாக. நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூடவே நம்மையும் நம்மை சுற்றி நம்மோடு இருப்பவர்களையும் அல்லாஹு தாலா நாளை சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். முக்கியமாக என்னுடைய இந்த சவுண்டை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூமினுக்கும் என்னுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுடைய கல்வியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நல்ல நல்ல ஆசைகளை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவானாக. நாம் ஒவ்வொருவருடைய கல்வியில் இருக்கக்கூடிய எல்லா வேதனைகளையும் அல்லாஹு தாலா போக்கி தருவானாக. நாம் ஒவ்வொருவருமே நிறைய நிறைய தேவைகளையும் ஆசைகளையும் கொண்டவர்கள் தான். பல நேரங்களில் நீங்கள் துவா செய்வதற்கு வேண்டி கமாண்ட் அனுப்புறீங்க. அதை பார்க்கும் பொழுதே அந்த நேரத்தில் நான் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்கிறேன். அல்லாஹு தாலா உங்களுடைய ஒவ்வொரு மூமியினுடைய எல்லா துவாக்களையும் பூர்த்தி செய்து தருவானாக. ஆமீன். இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் நம்ம ஒரு சின்ன சூறாவை பார்ப்போம். வெறும் மூன்று ஆயத்துக்களை கொண்டது. இந்த சூறா எதுக்குன்னா, நமது வாழ்க்கையில் எல்லாமே ஒரு உயர்வு நிலையை எல்லா விஷயத்துலையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு தான் நாம் ஒவ்வொருவருமே நினைப்பது. எப்படியாவது வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும், ஒரு உயர்வு நிலையை நம்ம பார்க்க வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொருவருமே ஆசைப்படுவது. குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, சம்பாத்தியத்திலாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு உயர்வை நம்ம பார்க்க வேண்டும். பிரச்சனைகள் இல்லாமல், சிரமங்கள் இல்லாமல், வேதனைகள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் சக்ஸஸ் ஆக வேண்டும் அப்படி ஆசைப்படக்கூடியவங்க தான் நாம் ஒவ்வொருவரும். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் நானும்.
அதற்கு ஏற்ற ஒரு சிறந்த ஒரு சூறாவாகும் இது. பெரிய சூறான்னு ஆகும்போது சில நேரங்களில் நமக்கு தினமும் அதை ஓத முடியாத ஒரு நிலையாக இருக்கும். அதே நேரத்தில் சின்ன சூறா அப்படின்னு இருக்கும்போது என்னைக்கும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நமக்கு ஓதுவதற்கு அது ஒரு சிறந்ததாக சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இன்னைக்குள்ள இந்த வீடியோ எல்லாருக்குமே பயன்படக்கூடிய வீடியோ, எல்லாரும் எளிதாக செய்ய முடியுகின்ற ஒரு வீடியோ. அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவரும் இதை வாழ்க்கையில் வழக்கமாக செய்வதற்கு நமக்கு அருள் புரிவானாக. எந்த சூறான்னு நான் முதலே சொல்லிடுறேன், சூரத்துல் நசர். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் அப்படின்னு தொடங்கக்கூடிய வெறும் மூன்று ஆயத்துக்களை கொண்ட சூரா. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் ஃபரஐத்தன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. இந்த ஒரு சூரா ஓதினால் என்னென்ன சிறப்பு, இந்த சூரா ஒரு எண்ணிக்கையில் ஓதினால் என்ன சிறப்பு இருக்கிறது, இந்த சூரா ஓதுவதால் துனியாவிலும் ஆகிரத்திலும் நமக்கு என்னென்ன அருட்கொடைகள் இருக்கிறது என்பதை கொஞ்சம் நம்ம தெரிந்து கொள்வோம். இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் இதை ஓதுவதற்கு, வழக்கமாக ஓதுவதற்கு நீ அருள் புரிவாயாக. சூரத்துல் நசர் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்ததாகும் மக்கம் ஃபத்தஹு. அதாவது மக்காவில் வெற்றி கிடைத்த பிறகு திருமறை குரானில் கடைசியாக முழுவதுமாக இறங்கிய ஒரு சூறாவாகும் இது. அதாவது சில சூறாக்கள் முழுவதுமாக இறங்கியது, சில சூறா அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு சூரத்துல் பஹரா. சூரத்துல் பகரா முழுவதுமாக இறங்கவில்லை, பல இடங்களில் வைத்து சிறிது சிறிதாக வந்த சூறாவாகும் அது. அதுபோல் ஆல் இம்ரான், அதே போல் சின்ன சின்ன சூறாவும் அந்த ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிய சூறாக்கள் தான் அது. அதே போலவே நிறைய சூறா விதவிதமான நேரத்திலும் இறங்கியது உண்டு. ஆனால் சில சூறாக்கள் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுவதுமாக வந்தது, ஒரேடியாக வந்தது. அந்த வகையில் உள்ளதுதான் இந்த சூரத்துல் நசரும். மகானான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தெளிவாக கூறியிருக்காங்க இதை பற்றி. திருமறை குரானில் முழுவதுமாக கடைசியாக இறங்கிய சூறாவாகும் சூரத்துல் நசர். நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல் பூர்த்தியானது என்பதை இறைவன் காட்டிய ஒரு சூறாவாகும் இது அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அதனாலேயே சூரத்துல் நசருக்கு தனி சிறப்பு இருக்கிறது. இதை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறாங்க. இதை நமக்கு ஹதீஸில் காண முடிகிறது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய விஷயம், ஒன்னேகால் லட்சத்திற்கு நபிமார்கள் இந்த உலகில் வந்திருக்காங்க. இத்தனை நபிமார்களில் எனக்கு என்ன இடம் இருக்கிறதோ, என்ன பதவி இருக்கிறதோ, அதே பதவிதான் திருமறை குரானில் நூற்றி பதினாலு சூறாக்களில் சூரத்துல் நசருக்கு அதே இடம் இருக்கிறது என்று. இந்த ஒரு வார்த்தையிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம் எவ்வளவு பவர்ஃபுல் ஆனது. வெறும் மூன்று ஆயத்துகள் தானே இருக்கிறது அப்படின்னு அந்த சூறாவை தள்ளி வைத்து விடக்கூடாது. நமது வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றிகள் வந்து சேருவதற்கு, நமது வாழ்க்கையில் அருட்கொடைகள் வந்து சேருவதற்கு, வாழ்க்கையில் வரக்கூடிய விபத்துகள் ஆபத்துகள் எல்லாம் நம்மை விட்டு நம்மை விட்டு தூரமாக செல்வதற்கு இந்த ஒரு சின்ன சூரா போதுமானது. இன்னும் நமது இறை தூதர் கூறிய மற்றொரு விஷயம், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா வழங்கிய தௌராத்து, அதை போலவே அதற்கு என்ன இடம் இருக்கிறதோ, அதற்கு முழுவதுமாக என்ன இடம் இருக்கிறதோ அந்த இடத்தை இந்த ஒரு சின்ன சூரா பிடிக்கிறது என்று. அப்போ தௌராத் முழுவதுமாக என்ன மதிப்பும் என்ன இடமோ அதை இந்த சின்ன சூரா பிடிக்கிறது என்று. தௌராத் முழுவதுமாக பார்க்கும்போது என்ன இடமோ அந்த ஒரு இடத்தை இந்த சின்ன சூறாவில் இருக்கிறது, அந்த சிறப்பு. அதனாலேயே திருமறை குர்ஆனில் அதிக பவர்ஃபுல்லான சூரா இது. இனி இந்த சூறாவை எந்த நேரத்தில் ஓத வேண்டும், எப்பொழுது ஓத வேண்டும் என்பதை நம்ம பார்ப்போம். இதை ஓதினால் கிடைக்கக்கூடிய சிறப்பையும் நம்ம தெரிந்து கொள்வோம். எல்லா தொழுகையின் பிறகும் இந்த சூறாவை ஏழு தடவை ஓதுவதற்கு ஒரு அடியானுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அந்த அடியானுக்கு கிடைக்கக்கூடிய ஏழு பெரிய சிறப்புகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது நமது தொழுகையின் பிறகு ஏழு தடவை உங்களுக்கு இதை ஓத முடிந்துனா நீங்க ஒவ்வொருவரும் நினைப்பீங்க, இந்த ஒரு சின்ன சூறாக்கு இவ்வளவு பவர் இருக்கிறதா என்று. இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு சிறப்பை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா இதை படிக்கவும் வாழ்க்கையில் நாம் இதை கொண்டு செல்வதற்கும் நமக்கு அருள் புரிவானாக. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை வைத்து மகான்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய விஷயங்கள், மன் கரஆ, எந்த ஒரு அடியானாவது இந்த சூறாவை ஓதினால், இந்த குல்லி சலாத்தின், எல்லா தொழுகையின் பிறகும், சபஹ மராத்தின், எத்தனை தடவை? ஏழு தடவை. எல்லா தொழுகை பிறகு எந்த ஒரு அடியானாவது இந்த சூரத்தை ஓதினால், நீங்க எந்த தொழுகையின் பிறகு ஓதுறீங்களோ, இப்ப நான் உங்களிடம் ஒரு விஷயம் கேட்கிறேன். நீங்க இன்னைக்கு ஃபஜர் தொழுதிருப்பீங்க, லொஹர் தொழுதிருப்பீங்க, அசர் தொழுதிருப்பீங்க, மஹரிப்பு தொழுதிருப்பீங்க, எஷாவும் தொழுதிருப்பீங்க. ஆனா இறைவன் நமது தொழுகையை ஏற்றுக்கொண்டானா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏனென்றால் நம்மளுடைய அந்த ஒரு தொழுகையில் கவனம் சிதறி இருக்கும், அதனாலேயாக இருக்கலாம், அல்லது நமது வேற ஏதாவது ஒரு தவறுனால இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்தில் நமது தொழுகை ஒருவேளை இறைவன் ஏற்காமலும் இருக்கலாம். அதற்கு நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு அடியான் அவனுடைய தொழுகை பிறகு ஏழு தடவை இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹு தாலா அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ நமது தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது, இப்போ ஃபஜருடைய தொழுகை பிறகோ அல்லது லொஹருடைய தொழுகை பிறகோ, அப்படி எந்த ஒரு தொழுகை பிறகும் ஏழு தடவை இந்த ஒரு சூரா ஓதினால் போதும், அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் எந்த ஒரு அமலையுமே செய்துவிட்டு அதை இறைவன் ஏற்றுவிட்டான் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும், சலவாத்தை தவிர. அப்போ நமது தொழுகை இறைவன் ஏற்றுக்கொள்வதற்காகவே எல்லா தொழுகையின் பிறகும் இந்த ஒரு சூறாவை ஏழு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இறைவன் நமக்கு அதை ஓதுவதற்கு பாக்கியம் செய்வானாக. நமக்கு எல்லாருக்குமே உள்ள ஒரு ஆசையும் அதுதான், நமது தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று. சில நபர்கள் இருக்கிறாங்களாம், அவங்களுடைய முகத்தில் அல்லாஹு தாலா அவங்க தொழுகைகளை எல்லாம் தூக்கி எறிவானா அப்படின்னு நமக்கு இறை தூதர் கற்று தந்திருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒரு கூட்டத்திலிருந்து இறைவன் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக, ஆமீன். அப்போ ஏழு தடவை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு அவன் எந்த ஒரு தொழுகை பிறகு ஓதுகின்றானோ அந்த தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் என்பதாகும். மகானான அபு அப்துல்லா அவங்க கற்றுத் தருகிற ஒரு விஷயம், எந்த ஒரு அடியானாவது இந்த சூறாவை ஏழு தடவை ஓதினால் கிடைக்கக்கூடிய மற்றொரு சிறப்பு, நாம் மூமின்களுக்கு சில கடமைகள் இருக்கிறது. ஆரோக்கியமா ஒரு மனிதன் இருந்தால் அவனுக்கு நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது.
அவன் செல்வத்தில் நல்லதாக இருக்கிறான், உயர்ந்த நிலையில் இருக்கிறான் என்றால் சகாத் என்பது அவனுக்கு கடமையாக்கப்பட்ட விஷயம். ஐந்து நேர தொழுகையை தொழுவது என்பது அவனுக்கு கடமையாக்கப்பட்ட விஷயம். பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்பது அவனுக்கு கடமையான விஷயம். தன் பிள்ளைகளை நல்ல நிலையில் அவன் பார்க்க வேண்டும், அவர்களுக்கு தீனை கொடுக்க வேண்டும், அதெல்லாம் அவனுக்கு கடமையான விஷயம். ஆற்றல் உள்ளவன் கண்டிப்பாக ஹஜ்ஜு செய்ய வேண்டும், அது கடமையான விஷயம். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு கடமையாகப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கடமையான விஷயங்களை எல்லாம் செய்தவனாக நாளை கியாமத்து நாளில் அந்த அடியானை ஹாஜராக்கப்படுமாம். எல்லா தொழுகை பிறகு ஏழு தடவை இந்த சூறாவை ஓதக்கூடிய அடியானுக்கு இந்த நிலை கிடைக்கிறது. எவ்வளவோ தொழுகைகள் கலாவாக இருக்கக்கூடியவங்க உண்டு, செல்வம் இருந்தும் சகாத்து கொடுக்காதவங்க உண்டு, ஆற்றல் இருந்தும் ஹஜ்ஜு செய்யாதவங்க உண்டு. இப்படி நிறைய ஃபரலான விஷயங்களையே செய்ய முடியாமல் யாத்திரை செய்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஃபரலை எல்லாமே செய்தவனாக நாளை கியாமத்து நாளில் அந்த அடியானை இறைவன் எழுப்புவானாம். இப்படி ஒரு சிறப்பு வேற எந்த அமலுக்கும் கிடையாது. கலாவான தொழுகைகளுக்கு நாம் பதிலாக செய்யக்கூடிய வேற ஏதாவது அமல் இருக்கிறதா? இதை கேட்டவுடன் கலாவாக தொழாமல் இருந்து விடக்கூடாது. இப்போ ஒரு அடியான் ஏழு தடவையாக ஓதுகிறான், ஆனால் அவன் கலா தொழாமல் இருக்கின்றான், அப்படி இருக்கக்கூடாது. மேக்சிமம் தொழ முடியாத தொழுகைகளை கலாவாக தொழுது கொள்ளுங்கள். இப்போ பத்து வருஷ தொழுகைகள் ஒரு அடியானுக்கு கலாவாக இருக்கிறது என்றால் அந்த ஒரு அடியான் மூன்று வருஷம் இந்த சூறாவை அவன் ஓதுகின்றான். சூரத்தையும் ஓதி அவன் கலாவாக முடிந்தவரை தொழுகின்றான். இனி அந்த நபர் மரணமடைந்தால் மீதி ஏழு வருஷம் அவனுடைய தொழுகைகளை அல்லாஹு தாலா பொறுத்து கொடுப்பான், மன்னித்து கொடுப்பான். அதை விட்டுட்டு நிறைய கலாவாக தொழ வேண்டிய தொழுகை இருக்கிறது, இந்த சூரத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறான், எந்த தொழுகையும் தொழாமல் கலாவாக வைத்திருக்கிறான் என்றால் அந்த நபருக்கு இறைவனுடைய தண்டனை என்பது உறுதியான ஒரு விஷயம். இந்த சூறாவின் சிறப்பை சொல்லக்கூடிய இடத்தில் மகான்கள் கற்றுத்தந்த மற்றொரு விஷயம், ஒரு அடியானுக்கு சக்காத்து கொடுக்கவும் நோன்பு வைக்கவும் அவனுக்கு அவனுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் பார்க்கவும் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவும் எல்லாவற்றிற்கும் அல்லாஹு தாலா வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பானாம். இந்த துனியாவில் வைத்தே எஜமானான வஹாபான ரப்பு அதற்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பான் என்று. இறைவா, எங்களுடைய ஃபர்லான விஷயங்களை, எங்களுடைய தொழுகைகளை, எங்களுடைய நோன்பை, எங்களுடைய சக்காத்தை எல்லாம் சரியான முறையில் செய்துவிட்டு இந்த துனியாவை விட்டு யாத்திரை செய்வதற்குள்ள வாய்ப்பை நீ எங்களுக்கு தருவாயாக ரப்பே, ஆமீன். இன்னும் நமது வாழ்க்கையில் பல துறை வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம், பல துறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். சிலருக்கு பகைவர்கள் என்பது எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. இப்ப நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அடியானுக்கு பல இடங்களிலிருந்து பல வழிகளிலிருந்து அவனுக்கு பகைவர்கள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக இருக்கும், சுற்றி உள்ளவர்களிடத்திலிருந்து பிரச்சனையாக இருக்கும், அல்லது குடும்பத்திலிருந்து பிரச்சனையாக இருக்கும். சில நேரங்களில் பிள்ளைகளிடமிருந்து வர அவர்களுக்கு அதிக பிரச்சனை வந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட அக்கிரமங்களை யாராவது பயப்பட்டால், இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்ற மன வேதனையோடு இருந்தால் எல்லா தொழுகை பிறகு ஏழு தடவை சூரத்துல் நசர் ஓதுவதற்கு மகானான அபு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கற்று தந்திருக்காங்க. எல்லா தொழுகை பிறகு ஏழு தடவை ஓதினால் இறைவனுடைய ஒரு தனி உதவியும் ஒரு பாதுகாவலும் இந்த அடியானுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பது. இந்த ஒரு பகைவனும் இந்த அடியானுடைய முன்னில் அவன் இறங்கி விடுவான், தாழ்ந்து விடுவான். நமக்கு நோவினை செய்ய செய்ய, நமக்கு தீங்கினை செய்ய செய்ய அந்த ஒரு நபருக்கு இறைவன் வேதனையை கொடுத்து கொண்டே இருப்பான். தண்டனை தண்டனை என்பது இறைவனிடத்திலிருந்து அவனுக்கு போய்கொண்டே இருக்கும்.
என்பது
ஓதக்கூடிய ஒரு அடியான் ஒரு நபரிடமிருந்து சிரமங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டே இருந்தால் நம்மை படைத்த எஜமானான ரப்பு அந்த நபருக்கு இரட்டிப்பான வேதனையை கொடுத்து கொண்டிருப்பான். நமக்கு யார் என்ன செய்தாலும் அது நம்மை பாதிக்காது. ஆனா அதற்கு பதிலாக இறைவன் அவருக்கு வழங்கி கொண்டே இருப்பான். அது ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. அப்ப அதனாலேயே நிறைய பேர் பயப்படக்கூடிய ஒரு விஷயம், நிறைய பேர் கமாண்ட் வழியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் அதுதான். நிறைய பிரச்சனைகளை தந்து கொண்டிருக்கிறாங்க. எந்த பிரச்சனைகளை நினைத்து பயந்தாலும் இந்த சூறாவை ஒவ்வொரு தொழுகையின் பிறகு ஏழு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நீங்க ஏழு தடவை ஓதினால் அதில் உள்ள அனைத்து சிறப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். நான் சொல்லக்கூடிய ஏழு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கும். முதலில் நமது தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவது, நமது ஃபரலை எல்லாம் செய்த ஒரு அடியானாக நாளை கியாமத்து நாளில் நம்மை எழுப்பப்படும். மூன்றாவது, எவ்வளவு பெரிய ஒரு பகைவன் நம்மோடு போரிட்டு கொண்டிருந்தாலும் சரி, நாம் வெற்றியாளராகி விடுவோம். இறைவா, எங்க ஒவ்வொருவருக்கும் இந்த சூரா ஓதுவதற்கு நீ பாக்கியம் செய்வாயாக ரப்பே, அருள் புரிவாயாக ரப்பே. நாலாவது, எந்த ஒரு அடியானாவது இந்த சூறாவை வழக்கமா எல்லா தொழுகை பிறகு அவனுடைய வாழ்நாளில் ஓதிக்கொண்டே வந்தால் அந்த நபருடைய வாழ்க்கை ஒரு உயர்வு நிலையை அடையும். உயர்வை அவன் பார்ப்பான். உயர்வு நிலை என்றால் சம்பாத்தியத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்க முடியும். குடும்ப விஷயத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். என்னுடைய போஸ்டிங், என்னுடைய பதவி என்பது எனக்கு உயர்ந்து கிடைக்கிறது. அதே போல் எல்லாருக்கும் தேவையான மன சமாதானம் என்பது கிடைக்கும். எல்லாமே இருந்தும் மன சமாதானம் என்பது இல்லாவிட்டால் நமது வாழ்க்கை தகர்ந்துவிடும். அதனால மன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நமக்கு கொண்டு சேர்க்கும். என்னுடைய வாழ்க்கையில் டென்ஷனாக நினைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நமக்கு விலகி கிடைக்கும். நல்ல குடும்பமும் நல்ல பதவியும் நல்ல ஒரு உயர்ந்த நிலை உள்ள ஒரு வாழ்க்கையும் நல்ல பரக்கத்து நிறைந்த வாழ்க்கையும் டென்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையும் கிடைத்தாலே அவன் வெற்றியாளராகி விடுவான். அவன் தப்பித்து விட்டான். சூரத்துல் நசரை வழக்கமாக ஓதுங்கள். வியாபாரத்தில் எந்த ஒரு உயர்வும் இல்லைன்னா நிறைய பேர் கமெண்ட் வழியாக சொல்றாங்க, கடையில் வியாபாரமே இல்லை, துவா செய்யுங்க அப்படின்னு, கடையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு. ஒரு சகோதரர் சொன்ன விஷயம், நிறைய பிஸ்னஸ் தொடங்கியாச்சு, எதுவுமே முன் கொண்டு செல்ல முடியவில்லை, எதிலும் ஒரு பரக்கத் இல்லாததை போல் நான் உணர்கிறேன் அப்படி.
இல்லை.
அவர்களுக்கு எல்லாமே அல்லாஹு தாலா ஹயரான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் என்று நமக்கு துவா செய்வோம் இந்த இடத்தில். அப்போ இவர்கள் எல்லாமே நமது தொழுகையின் பிறகு ஏழு தடவை இந்த சூறாவை ஓதிக்கொள்வோம். நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நமது குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து கொள்வோம். ஏன்னா நிறைய பேர் ஆசைப்படுவாங்க ஏதாவது ஒரு பரிகாரம் கிடைக்காதா என்று. இந்த ஒரு சூறா எல்லா தொழுகை பிறகு ஏழு தடவை ஓதுவதற்கு பெரிய அளவில் கஷ்டம் ஒன்றும் கிடையாது. இறைவன் நமக்கு வழங்கிய அந்த இருபத்தி நாலு மணிக்கூர்ல இதற்கு வேண்டி ஒரு ஐந்து நிமிடம் நாம் மாற்றி வைத்தால் போதும். அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய பொக்கிஷமான ஒரு பரிசாகும் இதை. இதை நமது வாழ்க்கையில் நாம் பயன்படுத்த வேண்டும். வேலை சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, வருமானத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, பிசினஸ்ல பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, அப்படி ஒவ்வொருத்தருமே இந்த சூறாவை ஓதினால் அவர்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதே போலவே குடும்பத்தில் பிரச்சனைகளோடு அடியும் சண்டையுமாக சென்று கொண்டிருக்கக்கூடியவங்க அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஒரு ராகத்து வருவதற்கு இந்த சூறா ஓதினால் போதும். வீட்டில் உள்ள சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் எல்லாருமாக இதை ஓதலாம். வீட்டிலேயே இறைவனுடைய ஒரு பெரிய ஒரு உதவி நமக்கு கிடைக்கும் அனைத்து விஷயங்களிலும். நசர் என்றாலே உதவி என்றுதான் அர்த்தம். இறைவனுடைய ஒரு பெரிய உதவி நமக்கு வந்து சேரும். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹு, திருமறை குரானே கூறுகிறது நமது வாழ்க்கையில் பெரிய ஒரு ஃபத்தஹு வரும் என்று, அதாவது நமது வாழ்க்கையில் இறைவன் வெற்றியை வழங்குவான் என்று. இறைவனுடைய ஒரு உதவியும் இறைவனுடைய வெற்றியும் நமக்கு கிடைத்து விட்டால் அப்படி அப்புறம் எதை நினைத்து நாம் பயப்பட வேண்டும்? யாருக்கு நம்மை தோல்வியடை செய்ய முடியும்? நல்ல நெய்யத்தோடு நல்ல இஹ்லாஸோடு ஓத வேண்டும். இறைவா, நீ எனக்கு இந்த விஷயத்தில் வெற்றி தர வேண்டும் ரப்பே. என்னெல்லாம் நமக்கு தேவை இருக்கிறதோ அதை எல்லாம் ரப்பிடத்தில் கேட்டு நாம் வாங்க வேண்டும். ஏழு தடவை ஓதினால் போதும் எல்லா தொழுகை பிறகும். நமது எல்லா விஷயமும் ஒன்று வெற்றியடைவதற்கு, ஒன்று சந்தோஷத்தில் நமக்கு கிடைப்பதற்கு இது போதுமானது.
நாம்
செல்லக்கூடிய நாம் கண்களால் பார்க்கக்கூடிய எந்த ஒரு துறையிலும் வெற்றி அடைவதற்கு இந்த சூரா ஏழு தடவை ஓதினால் போதுமானது. இனி அடுத்தது, நாம் ஒவ்வொருவருமே மரணமடைந்து நாளை கபரில் செல்லக்கூடியவர்கள் தான். அந்த கபரில் நம்மை கொண்டு வைக்கும் போது அந்த கபர்ல ஒரு சிறு துளி இருட்டு கூட வராதாம். நம்மை கபர்ல கொண்டு வைத்து விட்டு மூடி விட்டாங்கன்னா அதன் பிறகு ஒரு துளி வெளிச்சம் கூட நமக்கு கிடைக்காது.
ஆனா
சூரத்துல் நசர் ஓதி அந்த அடியானை கபரில் கொண்டு வைத்தால் அவன் ஓதி அந்த அடியானுக்கு ஒரு துளி இருட்டு கூட அந்த கபரில் செல்லாதாம். நாளை பர்சகியாக வாழ்க்கையும் சரி, ஆகிரத்துள்ள வாழ்க்கையும் சரி, இருட்டாக போகாது என்று. அந்த ஒரு வாழ்க்கை நாம் ஒவ்வொருவருக்கும் வெளிச்சமாக வேண்டும். அந்த இருளிலிருந்து ரப் நம்மை இறைவன் பாதுகாத்து விடுவான் என்பது மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயமாகும். எல்லா தொழுகை பிறகு ஏழு தடவை ஓதுவதற்கு அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருடைய கபரையும் விசாலமாக்கி தருவான். நம் குடும்பத்தில் உள்ளவங்க, நமக்கு வேண்டியப்பட்டவங்க, ஏன் நமது வாப்பா, உம்மா, சகோதரர்கள் நிறைய பேர் இன்று கபரில் இருக்கிறாங்க.
ஆக மரணித்து
அப்போ இறைவனிடத்தில் ஹதியாவாக ஓதி அவர்களுக்கு இதை நீ எத்தி வைப்பாயாக அல்லாஹ் அப்படின்னு நாம் ஓதினால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அங்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ நமது கபரிலும் நமக்கு வேண்டப்பட்டவர்களுடைய கபரிலும் வெளிச்சம் கிடைப்பதற்கு இந்த சூறாவை எல்லா தொழுகையின் பிறகும் ஏழு தடவை ஓதினால் போதும். நமது கபர்ல வெளிச்சம் கிடைக்கணும்னா இந்த துனியாவில் நாம் ஏதாவது செய்தால்தான் உண்டு. அதனால கபர்ல தானே அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. இந்த துனியாவில் நாம் செய்யக்கூடிய விஷயம்தான் நாளை கபரில் நம்மை வெற்றியாளராக்கும். நாளை நமது கபரில் யாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க.
இங்க
இங்கிருந்து ஒரு நண்பனை நாம் தான் கொண்டு செல்ல வேண்டும். ஒரு வெளிச்சமாக நாம் தான் இங்கிருந்து தயார் செய்து கொண்டு போக வேண்டும். துனியாவிற்கு வேண்டி மட்டும் இல்ல, ஆகிரத்துக்கு வேண்டி இப்பொழுதே நாம் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கே வேண்டும். அதனால பெரிய சூறா இல்ல, ஒரு சின்ன சூறா தான் இது. அல்லாஹு தாலா நமக்கு பாக்கியம் செய்வானாக. மகான்கள் கற்றுத்தந்த ஆறாவது சிறப்பு, ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு இந்த துனியாவிலேயே ஹயருடைய எல்லா வாசல்களையும் ரப்பு திறந்து கொடுப்பான் என்று. நமக்கு தெரியாது இப்ப என்னெல்லாம் ஹயர் நமது வாழ்க்கையில் தேவைப்படுகிறது என்று நமக்கு தெரியாது, இறைவன் அறிகிறான் அதை.
ஆனால் அப்போ
இதை வழக்கமா ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு தேவையான அனைத்து ஹயருடைய வாசல்களையும் ரப்பு திறந்து கொடுக்கின்றான். அனைத்து ஹயருடைய வாசல்களையும் ரப்பு அவனுக்கு வேண்டி திறந்து கொடுக்கிறான். நாம் செய்ய வேண்டியது ஏழு தடவை தொழுகையின் பிறகு ஓதுவதற்கு நேரம் செலவு செய்தால் போதும்.
நமக்கு தேவையான ஹயர் எதெல்லாம்? நமக்கு ஆரோக்கியம் என்பது தேவை, சம்பாத்தியம் என்பது நமக்கு தேவை, நல்ல மன சமாதானம் நமக்கு, நல்ல ஒரு குடும்பம் நமக்கு தேவை, நல்ல வேலை நமக்கு தேவை, நல்ல சாலிகான பிள்ளைகள் நமக்கு தேவை, நமக்கு ரிஸ்க் நமக்கு தேவை, இபாதத்து செய்வதற்கு நமக்கு தௌஃபீக், குர்ஆன் ஓதுவதற்கும் இபாதத்து செய்வதற்கும் நோன்பு வைக்கவும் இது எல்லாத்திற்குமே நமக்கு இறைவனிடத்திலிருந்து ஒரு தௌஃபீக் வேண்டும்.
சம்பை தேவை, இவை தேவை,
அப்படி நமக்கு என்னெல்லாம் ஹயர்கள் இருக்கிறதோ அந்த ஹயரை எல்லாம் எஜமானான ரப்பு இந்த அடியானுக்கு திறந்து கொடுப்பான்.
அந்த
அந்த வாசல்கள் அதன் பின்னர் மூடப்படாது. அந்த வாசல்கள் அவனுக்கு வேண்டி திறந்திருக்கும். அந்த ஹயர்கள் எல்லாம் எவ்வளவு காலம் அந்த அடியான் அதை ஓதுகின்றானோ அந்த காலம் எல்லாம் அந்த ஒரு அடியானுக்கு ஹயர்களுடைய வாசல்கள் எல்லாம் திறந்திருக்குமா.
எவ்
அதற்கு கூடவே கூறுகின்ற மற்றொரு விஷயம், ஷெர்ருடைய வாசல்கள் எல்லாம் மூடப்படும்.
என்று
முசீபத்து, ஃபித்னத்து, கண் திருஷ்டி, ஃபசாதுகள் நமக்கு வருவதற்கு இருக்கக்கூடிய ஷெர்ரான வாசல்கள் அனைத்தும் மூடப்படும்.
என்று
இதுதான் ஆறாவது சிறப்பு. வெறும் இந்த மூன்று ஆயத்துக்களை கொண்ட சின்ன சூறாவை ஓதுவதால் நிறைய அருட்கொடைகளும் சிறப்புகளும் எண்ணி எண்ணி கூறுக்கா கூறியிருக்காங்க.
நிறைய
ஆனா அதுலயும் மகத்தான ஒரு ஏழு சிறப்பை தான் நான் இந்த வீடியோவில் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன்.
கடை விஷயம்
கடைசியில சொல்லியிருக்கு மற்றொரு சொர்க்க கதவுகளை அல்லாஹு தாலா அந்த அடியானுக்கு திறந்து கொடுப்பான் என்று. நாம் எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், அமல்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கூட சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று. ஓதுகின்ற அந்த அடியானுக்கு சொர்க்கத்துடைய வாசல்களை ரப்பு திறந்து கொடுப்பான். அந்த அடியானுக்கு ஒரு நாளும் அந்த வாசல்கள் மூடப்படாது என்று அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்றால், அல்லாஹு தாலா நம்மை சொர்க்கத்தில் செல்ல முடிவு செய்திருக்கிறான் என்றால் வழக்கமா ஓதுவதற்குள்ள வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும்.
இதை வழக்கம் இதை
வாழ்க்கையில் வழக்கமா ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவான். நம்ம எந்த ஒரு விஷயமுமே நமது கல்வியில் ஆத்மார்த்தமாக முழு மனதோடு இறைவனிடத்தில் கேட்கும் போது, முயற்சிகள் எடுக்கும் போது அதனுடைய வாசல்களை ரப்பு நமக்கு திறந்து தருவான். நான் சொன்னது திருமறை குரானில் நூற்றி பத்தாவது சூரா ஆன ரொம்ப சின்ன சூறாவான மூன்று ஆயத்துக்களை கொண்ட சூராவில் இறங்கிய திருமறை குரானில் கடைசியாகவும் முழுவதுமாக இறங்கிய சூரா.
வெறும் மதீனா
எல்லா தொழுகை பிறகு இந்த குட்டி சூறாவை ஏழு தடவை ஓதுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் மற்ற சூறாக்கள்ல இல்லாத பல சிறப்புகள் இந்த சூறாவில் இருக்கிறது. அந்த அடியானுக்கு அந்த சிறப்புகள் போய் சேரும் என்று மகான்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. இதை வழக்கமாக ஓதுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக, தௌஃபீக் புரிவானாக.
இதாங்க இந்த
இந்த சூறாவை ஓதும் போது நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஓதிய ஒரு தஸ்பீகையும் நம்ம ஓதுவோம்.
ஃபஸப்பிஹு
பிஹு பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு.
அல்லாஹு
தஆலா இந்த சூரா வழியாக நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறிய ஒரு விஷயம், நபியே நீங்கள் தஸ்பீக் ஓத வேண்டும், ஹம்து ஓத வேண்டும்.
ஹம்
அதனாலேயே இந்த சூரா இறங்கிய பிறகு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமாக ஓதிய ஒரு தஸ்பீக் இருக்கிறது.
இதை
நமக்கு ஐஷா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நமக்கு கற்றுத் தருகிறாங்க. நமது இறை தூதர் வழக்கமாக அதிகப்படுத்திய ஒரு தஸ்பீக், அதனால நாமும் கண்டிப்பாக இதை ஓத வேண்டும்.
நம
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி.
சப்பிஹ், நபியே நீங்கள் தஸ்பீகு சொல்லுங்கள் உங்கள் இறைவனுக்கு வேண்டி, இறைவனை புகழ்ந்து ஓதுங்கள், தஹ்மீது ஓதுங்கள்.
பிஹம்தி
இதுதான் சுபஹானுல்லாஹி வபிஹம்திஹி. அப்போ தஸ்பீகுமானது தஹ்மீதுமானது.
அது
அஸ்தக்ஃபிரு, அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் இஸ்திஃபார் தேடுங்கள் நபியே. அதுதான் சுபஹானுல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வதூபு இலைஹி. இந்த ஒரு இஸ்திஃபாரை சேர்ந்த இந்த ஒரு தஸ்பீகு நமது இறை தூதர் அதிகமாக ஓதியதாக மஹதியான ஆயிஷா பிபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நமக்கு பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயமாகும். அப்போ இந்த ஒரு அருட்கொடையாக இறைவன் நமக்கு வழங்கிய இந்த ஒரு சூறாவை ஓதி நமது வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைவோம். அதற்கு கூடவே இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
நமது வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு சூரா இது இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.